மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
படகு கவிழ்த்து தனியார் கப்பல் இறங்கு தளத்தில் தவித்த ஆறு மீனவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்ட கடலோர காவல்படை. கடலூர் மாவட்டம் தைக்கால் தொழிற்துறை பகுதியைச் சார்ந்த மணிகண்ணன், தமிழ்வாணன், சாமித்துரை, மணிமாறன், தினேஷ் மற்றும் சற்குணம் ஆகிய ஆறு பேர் நேற்று சித்திரைப்பேட்டை அருகில் உள்ள தனியார் தொழிற்சாலை இறங்கு தளம் அருகே மீன்பிடி வலையை கட்டி வந்துள்ளனர். இதனை அடுத்து இன்று தினேஷ் மற்றும் தமிழ்வாணன் இரண்டு ஆகிய ஆறு பேர் இரு பைபர் படகில் வலையை எடுக்க சென்ற பொழுது கடல் சீற்றம் காரணமாக தினேஷின் படகு கவிழ்ந்து மூழ்கிய நிலையில் தமிழ்வாணன் படகின் மீது ஏறி அருகில் உள்ள சித்திரப்பேட்டை இறங்கு தளம் மேல் செல்ல முயற்சி பொழுது அந்த படகும் கடலில் கவிழ்ந்தது. இதை அடுத்து அனைவரும் தனியார் நிறுவனத்தில் கப்பல் இறங்குதளத்தில் பாதுகாப்பாக ஏறி தப்பித்தனர். இவர்களை உடனடியாக தமிழக அரசு மீட்டு தர வேண்டுமென அவருடைய உறவினர்களும் மீனவ கிராமத்து மக்களும் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் இன்று மாலை கடலோர காவல் படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.